ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஜீ தமிழில் ஒன் ஆஃப் the top சீரியலாக இருந்துட்டு வர வாரிசு சீரியல். இந்த சீரியலில் ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. I think two days ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஆகி. பட் நான் இன்னைக்கு தான் அந்த எபிசோடில் வந்து நோட்டீஸ் பண்ணேன். யார் ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீரியலில் நம்ம சிபியை மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலே இருக்காங்க இல்லையா, அத்தை பையன், சாரி அத்தை பொண்ணு, ஸோ வெண்பா அப்படின்ற கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க ஆக்ட்ரஸ் சக்தி. இவங்க இதுக்கு முன்னாடியுமே ஈரமான ரோஜாவே சீரியலில் ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணியிருந்தாங்க. இவங்க இந்த சீரியல் ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்க. பட் என்னன்னு தெரியல, சடனாக சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. ஸோ இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி வெண்பா கேரக்டருக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் சந்தியா. இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க வந்து ஆல்ரெடி விஜய்லையும் சரி ஜீலையும் சரி நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. கரண்டாக இப்போ ஜீல வந்து எண்ட் ஆக இருக்க மௌனம் பேசியதே சீரியலையுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் ஆக்ட்ரஸ் சக்தியை ரீப்ளேஸ் பண்ணி நியூ வெண்பாவா வந்துட்டு வாரிசு சீரியல்ல வந்திருக்காங்க. ஸோ அப்கமிங்ல வந்து பார்த்தீங்கன்னா சிபியோடைய மேரேஜை நோக்கி போயிட்டு இருக்கு. எப்படியும் சிபி தமிழை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு. பட் போட்டியா மூணு பொண்ணுங்க இருக்காங்க. தமிழ் இல்லாம வெண்பா ஒரு சைடு இருக்காங்க, சாம் ஒரு சைடு இருக்காங்க. ஸோ இந்த மேரேஜ்ல பல திருப்பங்கள்லாம் இருக்க போகுது. Already daily daily twist and டர்ன்ஸோட தான் வாரிசு சீரியல் மூவ் ஆகிட்டு இருக்கும். இப்போ இந்த மேரேஜ் ட்ராக் என்ன மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட மூவ் ஆகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.